கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை தியானித்து கடந்து வருவோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களிலே, தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஒரு பக்தன் சொல்லியிருக்கிறார். பக்தனாகி தாவீது ராஜா, என் தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தில் உள்ளவைகளை நீர் அறிந்திருக்கிறீர் என்றும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை நீ அறிந்து கொள்ளும், உம்மை வேதனைப்படுத்துகிறதான காரியங்கள், நான் உமக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் செய்தேன் ஆகியில் அதையும் நீர் மன்னித்து என்னை நீர் நித்திய வழியிலே, சத்தியமுள்ள வழியிலே, உமக்கு பிரியமான வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று நாம் அவரைப் போல சொல்லுவோமே ஆகியில், அவர் நம்மை ஆராய்ந்து அறிந்து நம் இருதயத்தில் என்ன நினைப்போடு தேவனோடு பேசுகிறோம், நமக்கு பல ஆசீர்வாதங்களை இந்த பூமியில் சுதந்தரித்துக் கொள்வோம் என்றா, நம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்றா, நமக்கு பலவிதமான செயல்பாடுகள் மூலமாய் அவர் நமக்கு முற்படுவார் என்றா, எதை அறிந்து தேவனை நாம் தேடுகிறோம் என்று நம்மை நாமே சோதித்தறிவோம். ஆண்டவரே, இவை எல்லாவற்றையும் காட்டிலும் நான் உமக்கு பிரியமானதை செய்ய உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரியாக, சொந்தக்காரனாக என்னை நீர் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கப்பா. இந்த பூமியிலே பார்க்கிற அனைத்து காரியங்களும் மாயாக காணப்படுகிறது. உம்முடைய நித்திய வழியிலே என்னை நடத்தி உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக நான் வாழ்ந்திட நீர் கிருபை காட்டும் ஆண்டவரே. நீர் இரக்கம் காண்பீங்க ராஜா.
எனக்காக சிந்தப்பட்ட உம்முடைய மகிமையான இரத்தத்தின் மூலமாய் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி என் சிந்தனைகள் உமக்கு பிரியமானவைகளாக காணப்படட்டும். என் வழிகள் எல்லாம் நீர் விரும்புகிறபடி நான் நடந்து கொள்ளட்டும். இயேசுப்பா, என் இருதயத்தை தூய்மையாக்கும், என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும். உமக்கு சித்தமில்லாத செயல்பாடுகள் இனி நான் செய்யாதபடி உமக்கு சித்தமானபடி உம் நீர் விரும்புகிறபடி நான் நடந்து கொள்ள பரிசுத்த ஆவியாகிய இயேசுவே எனக்கு துணையாயிரும் என்று நாம் வேண்டிக் கொள்வோமா? நாம் வேண்டிக் கொள்வதற்கும் செபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு செய்து நித்திய வழியிலே நம்மளை நடத்துவார். கிறிஸ்துவுக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.